எல்லாருக்கும் நமஸ்காரம். 2 நாள் முன்னாடி வந்து எங்கள் குருநாதருடைய ஒரு பழைய வீடியோ வந்து என்னுடைய சேனலில் போட்டிருந்தேன். எதேச்சியா யூடியூப் பார்த்துருந்தேன், என்னுடைய குருநாதருடைய சேனல் பார்த்துருந்தேன். ஒரு பழைய வீடியோ வந்தது. ரொம்ப அருமையான விஷயம் சொல்லியிருந்தார் குருநாதர். என்ன சொன்னார்னா, என்னுடைய வாழ்க்கையில் வந்து சமாதி அடையிறதுக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு ரூம்குள்ளே தான் நான் இருந்தேன். வெளில போனது கிடையாது, வெளியில் சுற்றினது கிடையாது, வம்பு பேசினது கிடையாது. என்னுடைய ஒரே ஒரு சின்ன ரூம்குள்ளேயே நான் இருந்து தவம் செஞ்சேன் முழு ஆயுள். அது மட்டும் இல்லாமல் டிஃபென்ஸில் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணும்பொழுதும் மிலிட்ரியில் தனியாகவே இருப்பேன் எப்பொழுதுமே. இப்போவும் சமாதி ஆன பிறகு இப்போ இந்த யோல் ஹிமாச்சலத்தில் வந்துட்டேன். இந்த ஆசிரமத்துலேயும், ஆசிரமம் எவ்வளோ பெருசுன்னு உங்களுக்கு தெரியும். ஆசிரமத்தில் என்னுடைய ரூம் அறையை விட்டு நான் வெளியில் போனதே கிடையாது. என்னுடைய ரூம்க்கு அப்புறம் அங்கே என்ன நடக்கிறது, கீழே என்ன ஆசிரமத்தில் என்ன நடக்கிறது, யக்ஞசாலையில் என்ன நடக்கிறது, எவ்வளோ பசுமாடு இருக்குது, எவ்வளோ பால் கறக்கிறாங்க, எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ செலவு, எதுவுமே எனக்கு தெரியாது. என்னுடைய வாழ்க்கை முழுக்க நான் ஒரே ஒரு அறைக்குள்ளேயே இருந்தேன். அதே மாதிரி இப்பயும் ஒரே ஒரு அறைக்குள்ளே இருக்கேன். இந்த ரூமை விட்டு நான் வெளில போனதில்லை. சமாதி அதாவது என்ன சொல்கிறாருன்னா குருநாதர் வந்து, இது பேர் தான் ஏகாகிர விருத்தி. இறைவனை அடைய வேண்டுமென்றால் நமக்கு விருத்தி வந்து மன அலைகள் வந்து நிறுத்தப்பட வேண்டும். அந்த மன அலைகள் நிறுத்துவதற்கு முன்னால் ஏகாகிர விருத்தி வேணும். அப்போ சமாதி அடையும் பொழுது குருநாதர் சொன்னார், என்னுடைய சமாதி அடையும் பொழுது 500 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன்லாம் தெரிஞ்சிருச்சு எனக்கு சமாதியில். ஸோ அதில் என்ன ப்ரூவ் ஆகிறதுனா, ஜென்ம மரணம் உண்மைங்கிறது வந்து ப்ரூவ் ஆகிடும். நம்ம வந்து புத்தகத்தில் படிக்கிறோம், ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, இந்த ஜென்மத்துக்கு அப்புறம் மிருத்யு நடக்கும், மிருத்யுக்கு அப்புறம் திருப்பியும் புனர்ஜென்மம் நடக்கும், அதுக்கப்புறம் திருப்பியும் மரணிப்போம், திருப்பியும் ஜனனம் எடுப்போம். இதெல்லாம் வந்து நம்ம புத்தகத்தில் படிச்சிருக்கோம், வேதத்தில் புக்கில் படிச்சிருக்கோம், ரிஷிகள் எழுதின கிரந்தங்களில் படிச்சிருக்கோம். பட் அனுபவத்தில் ஒரு யோகிக்கு மட்டும்தான் கிடைக்கும். என்னுடைய அனுபவத்தில் எனக்கு தெரியும், நான் எவ்வளோ தடவை இறந்துருக்கேன், எவ்வளோ தடவை பிறந்திருக்கேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யோனியில் போயிருக்கேன், எல்லா விஷயமும் என்னுடைய அனுபவத்தில் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி குருநாதர் சொன்னார். அதனால் குருநாதர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய விருத்திய மன அலைகளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நம்மளுடைய மன அலைகள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். சூரிய ஒளி இருக்குது. சூரிய ஒளி வந்து சூரிய ஒளியில் சக்தி கிடையாது. குருநாதர் சொல்கிறாரு, சூரிய ஒளி நம்ம மேலே படுறது 50 டிகிரி ஆனால் கூட அது மேலே அவ்வளோ சக்தி கிடையாது. ஏன்னா வந்து பறந்துருக்கு, எல்லா இடத்துலையும் படுறது. அதே ஒரு லென்ஸை வச்சுட்டு, ஒரு பூத கண்ணாடியை வச்சுட்டு அந்த கண்ணாடியில் ஃபோக்கஸ் பண்ணி சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம விளையாடுவோம்ல, அந்த பேப்பர் எரிப்போம்ல. ஸோ அதே மாதிரி ஃபோக்கஸ் பண்ணால் அந்த சூரியனுடைய கதிர்களை வந்து ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணால் அது கையை அந்த இடத்துல வச்சா கூட கையை ஓட்ட பண்ணிடும், அவ்வளோ ஹீட் வரும். ஆனால் அந்த லென்ஸ் இல்லைன்னா ஹீட் எல்லா இடத்துலையும் உடம்புல பரவும், உடம்பை எரிக்காது, சுட்டு எரிக்காது, உடம்பை ஓட்ட பண்ணாது. ரத்தம் இந்த கண்ணாடியை வச்சு ஃபோக்கஸ், லென்ஸ் வச்சு ஃபோக்கஸ் பண்ணும்போது கையில் வந்து கை பொளந்து ரத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல்லான ரேஸ். ஸோ அதே மாதிரி எக்ஸாம்பிள் என்ன சொன்னார்னா, அதே மாதிரி சித்த விருத்தி வந்து நம்மளுடைய மனசில் இருக்கிற விருத்திகள் வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. நம்ம இங்கே யோசிக்கிறோம், அதை யோசிக்கிறோம், அதை பார்க்குறோம், இதை கேட்குறோம், டான்ஸ் ஆடுறோம், மூவிக்கு சினிமா போகிறோம், கிரகஸ்தில் இருக்கோம், வேறு வேறு வேலைகள் பண்ணிகிட்டே இருக்கிறனால விருத்தி ஃபுல்லாக போய்டுறது. நம்ம விருத்தியை வந்து ஃபோக்கஸ் பண்ணால் சூரிய ஒளி, சூரியனுடைய கதிரில் வந்து எவ்வளோ சக்தி இருக்கோ அதை விட ஜாஸ்தி சக்தி நம்மளுடைய மன விருத்திக்கு. ஸோ ஏகாகிரத்தால் சக்தி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஏகாகிரத்தால் வந்து ரொம்ப ஜாஸ்தி சக்தி. அதில் வந்து இன்றைக்கி நம்மளுடைய விருத்தி வந்து காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம், ஈர்ஷா, துவேஷம் எல்லாத்துலேயும் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல ஃபோக்கஸ், இறைவன் மேலே ஃபோக்கஸ் பண்ணும்போது நமக்குள்ளே வந்து சக்திகள் தோன்றுகின்றது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அதனால் வந்து சித்து விருத்தி நிரோதக, சித்தத்தின் மனஸ், சித்தம்னா மனசு, மனசுடைய விருத்திகளை வந்து நிறுத்தம், நிரோதக, நிறுத்தணும். நிறுத்துறதுக்கு முன்னாடி அது எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ எல்லா இடத்துலையும் பரவற விருத்தியை வந்து நிறுத்த முடியாது, முதல்ல ஒரு இடத்துல சேர்க்கணும், சேர்த்துட்டு அதை நிறுத்தணும். அதான் சித்த விருத்தி நிரோதகக்கு முன்னாடி நம்ம ஏகாகிரதா பண்ணோம். ஏகாகிரதா பண்ண பிறகு அதை நிறுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். இந்த வயசுலையும் குருநாதர் இந்த வீடியோ சொல்லும்பொழுது ஒரு 4 வருஷம் முன்னாடி, அப்போ 81 குருநாதருக்கு வயசு, இப்போ 85 தான் சொன்னார். குருநாதர் என்ன சொன்னார்னா, இந்த வயசுலையும் வந்து is Umar maybe, இந்த வயசில் 82 வயசு ஆயிடுச்சு, இந்த வயசுலையும் நான் வந்து என்னுடைய தவம் வந்து ரொம்ப அதிகம். இந்த வயசில் கூட நான் வந்து நைட்டு 12 மணிக்கு இப்போ பிரவச்சனம் போன சொல்லும்போது சொன்னார், நேற்று நைட்டு வந்து நான் 11 மணிக்கு தூங்கிட்டேன். 11 மணிக்கு தூங்கிட்டு 12:15க்கு எழுந்தேன். நைட்டு 12:15க்கு எழுந்து உட்கார்ந்து நான் தவம் செஞ்சுட்டேன், இறைவனுடைய தியானத்தில் இருந்தேன். காலம்பரை 4:30 மணிக்கு தான் கண்ணை திறந்தேன். அதாவது 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் தவத்தில் இருந்தேன் இந்த வயசுலேயும். ஏன்னா அந்த தவத்தில் வந்து ஆனந்தம், எனக்கு அந்த தவத்தில் ஆனந்தம் கிடைக்கிறது, அதனால் நான் தவம் செய்கிறேன். உங்களால் ஒரு அரை மணி நேரம் கூட உட்கார முடியாது, ஏன்னா உங்களுக்கு அதில் ஆனந்தம் வரல, இன்னும் உங்களுக்கு அதோடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியல. அதனால் வந்து நம்ம வந்து குருநாதர் சொன்னார், நீங்களாம் என்ன உங்களுடைய இளமை பருவத்தில் வந்து நீங்கள் வந்து தவம் செய்யலை, நான் வந்து முதுமை ஆன பிறகு 85 வயசு ஆன பிறகு கூட நான் தவத்தில் 4 மணி நேரம் 5 மணி நேரம் உட்கார முடியும்னா, நீங்கள் இளமையாக இருக்கீங்க, 40 வயசு, 30 வயசு, 25 வயசு, 15 வயசு, 50 வயசு, இளமை பருவத்தில் வந்து நீங்கள் இன்னும் ஜாஸ்தி சமயம் உட்காரலாம். ஆனால் உங்களுக்கு அதில் ஃபோக்கஸ் கிடையாது. ஸோ அதனால் வந்து குருநாதர் என்ன சொன்னார்னா வந்து இந்த இளமை, இந்த பைசா, இந்த உங்ககிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி, உங்ககிட்ட இருக்கிற காரு, பங்களா, இது எதுவுமே உனக்கு வேலைக்கு வராது, வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் தேவை, ஆனால் இது எதுவுமே வேலைக்கு ஆகாது. அதாவது இது எதுவுமே உன்னுடைய அடுத்த ஜென்மத்தில் வராது, எல்லாம் இங்கேயே இருந்துடும். அடுத்த ஜென்மத்தில் வரக்கூடியது ஒரே ஒரு விஷயம் மட்டுமே, உன்னுடைய தவம். ஸோ அதனால் வந்து உங்ககிட்ட இருக்கிற போகங்களை தேன தியக்தேன புஞ்சிதா, தியாகம் செய்து விட்டு அதை போகம் செய். அதாவது அந்த போகத்தில் வந்து நீ அட்டாச் ஆகாத, அட்டாச்மெண்ட் இல்லாமல் அதை வந்து உங்ககிட்ட இருக்க அதை யூஸ் பண்ணிக்கோ, சரியாக யூஸ் பண்ணிக்கோ. தேனு தியக்தேன புஞ்சிதா அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் கடைசியாக சொல்லும்பொழுது அந்த வீடியோவில் சொல்லும்பொழுது சொல்கிறாரு, வைராக்கியம் இன்னைக்கு சுச்சுவேஷனில் வந்து யாருக்காவது வைராக்கியம் வந்துருத்துனா, வைராக்கியம் யாராவது அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து சும்மா விட மாட்டாங்க. பின்னாடியே துரத்தி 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 அவங்களுடைய வைராக்கியத்தை அழிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. இன்னி சுச்சுவேஷனில் வந்து உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு வைராக்கியம் தேவையில்லை. வைராக்கியம்னா உங்களுக்கு பிடிக்காது, எஸ்பெஷலாக உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு பிடிக்காது. நீங்கள் வைராக்கியவானாக மாறிட்டீங்கன்னா உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, இவங்க யாருமே உங்களை சும்மா விட மாட்டாங்க. ஸோ குருநாதர் தான் சொன்னார், இன்றைக்கி இருக்கிற மனுஷன் வைராக்கியத்தை வந்து ஸ்வீகரிக்கிறது இல்லை. அதனால தான் நீங்களும் வைராக்கியவானா மாறலை. நீங்கள் மாறினீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும். நான் வைராக்கியவானா மாறின பிறகு என்னுடைய குடும்பம் எப்படி ரியாக்ட் பண்ணிட்டுன்னு எனக்கு தெரியும். ஆனால் வைராக்கியத்தில் இருக்கிற சுகம் வேறு எதுலேயும் இல்லை. வைராக்கியம்னா வந்து நான் டிட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லலாம். எது மேலேயும் பற்று கிடையாது. எல்லாத்துடைய உண்மை சொரூபம் தெரிஞ்சிடும். எல்லா ஒரு வைராக்கியவான் இருக்காங்கன்னா அவருடைய மனைவி ரொம்ப அழகான மனைவியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு பெண்மணி வைராக்கியவானா ஆகிட்டாள்னா அவளுடைய கணவன் அந்த அந்த அட்ராக்ஷன் கூட இருக்காது. கணவன் மனைவி மேலே அந்த அந்த மேல் ஃபீமேல் அட்ராக்ஷன் கூட செத்து போயிடும். அது வைராக்கியத்தோடைய ஸ்டேஜ். ஸோ குருநாதர் தான் சொல்கிறார், வைராக்கியம் ஆன பிறகு பயங்கர ஆனந்தம் வரும் உள்ளுக்குள்ளே. அப்புறம் அந்த ஆனந்தத்தை வந்து நம்ம இன்னும் ஜாஸ்தி தவம் செஞ்சு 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 அந்த ஆனந்தத்தை தக்க வச்சுப்போம். அப்போ என்ன ஆகும்னா விருத்தி வந்து ஏகாகிரமாகும், இன்னும் ஜாஸ்தி ஏகாகிர விருத்தி ஆகும். நேத்தி ஒருத்தர், இது வந்து குருநாதர் சொல்ல, குருநாதரோட வீடியோவில் இவ்வளோ தான் இருந்தது. நேத்தி ஒருத்தர் வைராக்கியத்தை பற்றி பேசியிருந்தார். ரொம்ப அருமையான எக்ஸாம்பிள் சொன்னார். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மைசூர் பாக்கு நெய்யில் பண்ணி மைசூர் பாக்கு எடுத்துகிட்டு வந்து ஒருத்தர் டப்பாவில் வைக்கிறாரு, வீட்டுக்கு கொண்டு வராரு, சாப்பிடு மைசூர் இந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேருந்து கொண்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன்.
மைசூர் பாக்கு டப்பாவில் வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்குறாரு, சாப்பிடுப்பா அப்படின்னு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு சாப்பிடு அப்படின்றாரு. நீ தியானம் பண்ணேன்னா உனக்கு மைசூர் பாக்கு கொடுப்பேன். ஸோ நம்ம அரை மணி நேரம் தியானம் பண்ணும்பொழுது நம்மளுடைய தியானம் முழுசாக அந்த மைசூர் பாக்கில் தான் இருக்கும். அதே எக்ஸாம்பிள் அந்த மைசூர் பாக் டப்பாக்குள்ளே வந்து ஒரு தேள் இருக்குது. அவர் சொல்கிறாரு, இந்த மைசூர் பாக் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பண்ணது கிருஷ்ணா ஸ்வீட்ஸில், பட் இதுக்குள்ளே ஒரு தேள் இருக்குது. நீ டப்பாவை திறந்த உடனே அந்த தேள் ஒன்று கொட்டிடும். ஆனால் நீ தியானம் பண்ணிட்டு அதை என்ன பண்ணமோ பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன ஆகும்னா, தியானத்தில் வந்து ஓரளவுக்கு மைசூர் பாக்கு மேலே நாட்டம் வராது, ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். அப்பையும் நம்ம யோசிப்போம், தியானம் பண்ணும்போது நம்ம டப்பாவை திறந்த உடனே அந்த தேளை அடிச்சிடலாம், கையில் ஏதாவது ஒரு துணி வச்சுப்போம், இல்லாட்டி கத்தி வச்சுப்போம், ஏதாவது பண்ணு பிளான்லாம் பண்ணுவோம் தியானம் பண்ணும்பொழுது. இந்த ஸ்டேஜ் பேர் வைராக்கியம் ஸ்டேஜ் கிடையாது. மூணாவது ஸ்டேஜ் என்ன, அந்த மைசூர் பாக் கொண்டு வராரு. கொண்டு வந்த உடனே சொல்கிறாரு, இதுக்குள்ளே இது வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ண மைசூர் பாக்கு, ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா இதில் பொட்டாசியம் சைனைடு கலந்துருக்கு. சைனைடு வந்து பொட்டாசியம் சைனைடு வந்து வாயில் வச்ச உடனே 1 செகண்டில் நம்ம செத்துருவோம், அவ்வளோ பவர்ஃபுல் பாய்சன். ஸோ அவர் சொல்கிறாரு, மைசூர் பாக்கு இருக்குது, ஆனால் இதில் சைனைடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மைசூர் பாக்கு கொடுத்து நம்ம தியானத்தில் உட்கார்ந்தா நம்மளுடைய தியானம் அது மேலே போகவே போகாது. ஏன்னா நமக்கு அது தேவையில்லை, கன்ஃபார்ம்டாக தேவையில்லை, நமக்கு தெரியும் அதை சாப்பிட்டா நம்ம செத்துருவோம். ஸோ அப்போ நம்மளுடைய நாட்டம் அந்த மைசூர் பாக்கு மேலே போகாது. ஸோ உலகத்தில் இருக்கிற பொட்டாசியம் சைனைடு என்னென்னா நம்மளுடைய அட்டாச்மெண்ட், உலகத்தில் இருக்கிற அந்த தோஷங்கள், உலகத்தில் இருக்கிற துக்கங்களை வந்து நம்ம பார்க்கறதே கிடையாது. ஆனால் அது எப்பொழுதுமே இருக்குது, அந்த பொட்டாசியம் சைனைடு மாதிரி எப்பொழுதுமே இருக்குது அந்த தோஷங்கள் துக்கங்கள், அதை நம்ம பார்க்கறது கிடையாது. வைராக்கியவான் என்ன பண்ணுவார், அதை பார்ப்பார். இந்த சுகத்தை நான் வந்து போகித்தால் எனக்கு இதுக்கப்புறம் இந்த துக்கம் வரும், ஸோ அதனால் அது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தினால அந்த பொருள் மேலே அவருக்கு நாட்டம் போயிடும். மனைவி மேலே, தன்னுடைய பசங்க மேலே, தன்னுடைய அம்மா அப்பா மேலே, தன்னுடைய சொத்து மேலே, தன்னுடைய பதவி மேலே, தன்னுடைய பணத்து மேலே, பேங்க் பேலன்ஸ் எது மேலேயும் அவருக்கு ஆசை இருக்காது. வைராக்கியவான் எல்லாமே இருக்குது, யூஸ் பண்ணுவார், பட் அது மேலே நாட்டம் கிடையாது. எப்படி ஒரு பேங்க் ஆள் வந்து நோட்ஸு, இந்த நோட்டு எண்ணும்பொழுது ஒரு பேங்க்கில் வந்து நோட்டு கவுண்ட் பண்ணும்போது 1,00,000 ரூபா கவுண்ட் பண்ணுறாரு. அவருடைய சம்பளம் 25,000 தான். அந்த 1 லட்சத்தை பார்த்து அவருக்கு தெரியும், இது மேலே ஆசைப்பட மாட்டார். ஏன்னா தெரியும் இது பேங்க்கோட பணம், நாளைக்கு நான் இதுலேருந்து எடுத்துன்னு போனால் நான் மாட்டின்றேன்னு தெரியும். இந்த மாதிரி வைராக்கியவான் வந்து வேலை செய்வாங்க. ஸோ அந்த ஆச்சாரியரை தான் சொல்லும்பொழுது சொன்னார், இது வைராக்கியம். உலகத்தில் இருக்கிற துக்கத்தையும் தோஷத்தையும் பொட்டாசியம் சயனைடு மாதிரி பார்த்து யதார்த்த உண்மையை தெரிஞ்சு அது மேலே நாட்டம் செலுத்தாமல் என்னுடைய தவத்தின் மேலே நாட்டம் செலுத்துவது வைராக்கியம்.
இதை எப்பொழுதுமே நினைவு வச்சுக்கிறது, திருப்பி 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 இதை வந்து ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு நினைவு வச்சுக்கிறது பேர் வந்து அபியாசம். ஸோ வைராக்கியம் அபியாசம் ரெண்டுமே முக்கியம். ப்ராக்டிஸ் அண்ட் வைராக்கியம். வைராக்கியம் தான் நமக்கு டைரக்ஷன் கொடுக்கும். அதுக்கப்புறம் தினசரி ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணால் நம்மளுடைய சித்த விருத்தி வந்து ஏகாகிர விருத்தியாக மாறிடும். ஒரே ஒரு ஃபோக்கஸ் தான். அந்த ஃபோக்கஸ் பரமாத்மா, அந்த ஃபோக்கஸ் வந்து மோக்ஷம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நிருத்த அவஸ்தா. ஸோ இது குருநாதர் சொன்ன விஷயம் ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.